வணக்கம், welcome to Jossy's kitchen. மனித உடல் உள்ளுறுப்புகள்லையே ஒரு தாயை போல வேலை பார்ப்பது அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய கல்லீரல் தான். அந்த கல்லீரலுடைய பணி ரொம்பவே முக்கியம். எதனால் நம்ம தாயை போல வேலை பார்க்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய தாயானவள் வீட்டு வேலைகள் எல்லாமே பார்ப்பாங்க. நம் ட்ரெஸ் துணி துவைக்கிறதுலேருந்து, சமையல் பண்ணுறதுலேருந்து, அப்புறம் கடைக்கு போகிறது, எல்லா நிர்வாகமுமே அவங்களுடைய கைகளில் இருக்கும். ஸ்டோர் ரூமில் போய் தேவையான பொருட்கள் எல்லாம் கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது, இப்படி நிறைய நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அந்த அளவுக்கு ஒரு குழந்தைகளுக்கு உடல்நலம் சரியில்லைனாலும் கூட, கணவருக்கு உடம்பு முடியலைனா கூட ரொம்பவே கேர் பண்ணிப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே முக்கியமான பணி நம்முடைய தாயோட வேலை. அதே மாதிரி தான் மனித உடல் உள்ளுறுப்புகளில் ஒரு கல்லீரலும் தாயை மாதிரி நிறைய பணிகளை நமக்கு செஞ்சுட்டு வருது. அந்த அளவுக்கு ரொம்பவே முக்கியம் கல்லீரல். ஆனால் அந்த கல்லீரலில் ஒரு சின்ன பழுது ஏற்பட்டது அப்படின்னா கூட நம்மளுடைய உடல் உள்ளுறுப்புகளில் இருக்கக்கூடிய மற்ற உறுப்புகளும் பாதிப்படைகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக இன்றைக்கி நம்ம FATTY LIVER அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கல்லீரலை சுற்றி கொழுப்பு படிந்திருக்கும், அதுக்கான தீர்வு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு தேவையான கொழுப்பு 30 கிராம். 30 கிராம் அளவுக்கு அவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. 30 கிராமுக்கு அதிகமாக எடுத்தாலும் பிரச்சனை தான், 30 கிராமை விட கம்மியாக எடுத்தாலும் பிரச்சனை தான். ஏன் 30 கிராமை விட கம்மியாக எடுத்தால் பிரச்சனைன்னு சொல்கிறோம் அப்படின்னா, பித்த நீர் அது நீராக இல்லாமல் கற்களாக உங்களுக்கு மாறிடும், அதனால் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்கிறேன். பொதுவாகவே இப்போ நம்ம அல்ட்ரா சவுண்டு டெஸ்ட்டு செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா FATTY LIVER இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட்டில் நமக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அது ரொம்பவே ஃபேஷன் ஆகி போயிடுச்சு. பொதுவாகவே 1.5 கிலோ 1500 கிராம்ஸ் உங்களுக்கு இருக்கும் உங்களுடைய கல்லீரலுடைய எடை. அதை விட சிலருக்கு அதிகமாக இருக்கும், அது கல்லீரல் வீக்கம்னு சொல்லுவோம். அதுக்கான மருந்து நான் போட்டிருக்கேன், அதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பிளேலிஸ்ட்டில் லிவர் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன், அதில் போய் நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் நல்லாவே நிறைய மருந்து உங்களுக்கு கிடைக்கும். எப்படி தாய்க்கு நிகர் தாய் அப்படின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி தான் கல்லீரலுக்கு நிகர் கல்லீரல் தான். ஒரு இடத்துல உற்பத்தியாகக்கூடிய ஹார்மோனை இன்னொரு பக்கம் நமக்கு கொண்டு செல்றதுக்கும் இந்த கல்லீரல் ரொம்பவே பணி, கல்லீரலோட வேலை ரொம்பவே முக்கியம். அது மட்டும் இல்லை, ரத்தத்தை உறைய வைக்கக்கூடிய பணியிலையும் இந்த கல்லீரல் ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்கு. இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்திக்கு இந்த கல்லீரல் முக்கிய பங்கு வகிக்கு. இப்படி நிறைய நம்ம சொல்லிட்டே போகலாம். அந்த கல்லீரலுடைய பணிகள் மட்டுமே என்ன, அந்த கல்லீரல் பழுதாச்சு அப்படின்னா என்னென்ன வியாதிகள்லாம் நமக்கு வரும் அப்படிங்கிறத பற்றி தனியாக நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் போடுறேன். இன்றைக்கி நம்ம அதில் ஒரு குறிப்பிட்ட வியாதி அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா நமக்கு அந்த FATTY LIVER தான். அதுக்கான தீர்வு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக நான் இன்றைக்கி இந்த வீடியோ போடுறேன். வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப சிம்பிளான பொருட்கள் வச்சு எப்படி நம்ம தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம் வாங்க.
முதல்ல நம்ம பார்க்க போகிறது இந்த ஓமம் வச்சு தான். வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டியில் ரொம்ப முக்கியமான இடத்துல இந்த ஓமம் கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தியே தீரணும். ஏன்னா இது உடலில் அஜீரண கோளாறு இருந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். வயிற்று உப்புசமாக இருந்தாலும் அது சரி பண்ணும். வாயு தொந்தரவு இருந்தாலும் சரி பண்ணும். முக்கியமாக கொழுப்பை கரைத்து வெளியேற்றுவதற்கும் இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா ஆண்களுக்கு கொழுப்பு வயிற்று பகுதியில் போய் ஸ்டோர் ஆகும். நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். பெண்களுக்கு பின்பகுதியிலையும் தொடைப்பகுதியிலையும். அதே மாதிரி கல்லீரலில் சுற்றி இருக்கக்கூடிய அந்த கொழுப்பை கரைத்து வெளியேற்றுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. அதனால் இந்த ஓமத்தை எடுத்திருக்கோம். இந்த ஓமத்தை மட்டுமே நம்ம பயன்படுத்த போகிறது இல்லை, கூடவே இன்னும் ஒரு பொருளும் நம்ம பயன்படுத்த போகிறோம். பயன்படுத்துகிற முறையும் நமக்கு வித்தியாசமான முறையில் தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். வாங்க இப்போ நம்ம கிட்டத்தட்ட 2 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்துக்கலாம். கூடவே நம்ம எடுக்க போகிறது இந்த எலுமிச்சை தான். இந்த எலுமிச்சை பழம் உங்களுடைய கல்லீரலில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த நச்சுக்களை வெளியேற்றுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அது மலத்தின் மூலமாகவும் வெளியேறலாம், வியர்வை மூலமாக வெளியேறலாம், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு யூரின் மூலம், சிறுநீர் மூலமாக கூட உங்களுக்கு வெளியேறலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடியதான் இந்த எலுமிச்சை. இதையும் நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 25 கிராம்லேருந்து 50 கிராம் வரைக்கும் கூட நீங்கள் இந்த ஓமம் எடுத்துக்கோங்க. நான் 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த 2 டீஸ்பூனுக்கு இந்த எலுமிச்சை ஜூஸை நம்ம இது கூட சேர்க்க போகிறோம். நல்லா உங்களுக்கு மூழ்கிற அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த எலுமிச்சை ஜூஸில் தான் நல்லா நம்ம ஊற வைக்க போகிறோம். லெமன் ஜூஸையும் நம்ம சேர்த்தாச்சு. நீங்கள் அந்த எலுமிச்சை சாறு சேர்த்ததுமே உங்களுக்கு அந்த ஓமம் கொஞ்சம் கலர் மாறும். அதனால் நீங்கள் அதை பயப்பட வேண்டிய ஒன்றும் அவசியம் இல்லை. ஏன்னா அதனுடைய வேதிவினையின் காரணமாக உங்களுக்கு அந்த மாதிரி கலர் மாறும். இப்போது நீங்கள் இதை ஒரு 10 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. 10 மணி நேரம் கழித்து நிழலில் இதை நீங்கள் காய வைக்கணும். நல்லா உங்களுக்கு பவுடர் பண்ணக்கூடிய அளவுக்கு நிழலில் நல்லா காய வச்சுக்கோங்க. காஞ்சதுக்கு பிறகு உப்பு சேர்த்து நீங்கள் பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஏர்டைட் பாக்ஸில் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் உப்பு சேர்த்திங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ஃபைன் பவுடராக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த ஓமத்தோட தன்மை அப்படி. அதனால் உப்பு சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் அந்த பவுடரை கிட்டத்தட்ட உங்களுக்கு 2 கிராம் வரும். அந்த அரை டீஸ்பூன் பவுடருக்கு 200 ml வெது வெதுப்பான தண்ணீர் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த வெது வெதுப்பான தண்ணீரில் அரை டீஸ்பூன் இந்த பொடியையும் போட்டு தினமும் காலையில் நீங்கள் வெறும் வயிற்றில் குடிங்க. 15 நாள் நீங்கள் குடிங்க. இதை குடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய லிவரை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. 15 நாள் நீங்கள் இதை சாப்பிடுங்க. 15 நாள் கழித்து 16வது நாள் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சூப்பரான மாற்றம் உங்களுக்கு தெரியும். முழுவதும் உங்களுக்கு சரியாகி இருக்கலாம். ஏன்னா உங்களுடைய கொழுப்போட தன்மையை பொறுத்து. நீங்கள் இப்போ ஆரம்ப ஸ்டேஜில் இருந்தீங்க அப்படின்னா 15 நாளையில் உங்களுக்கு சரியாயிரும். இன்னும் உங்களுக்கு உங்களுடைய எந்த ஸ்டேஜில் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நாட்கள் வந்து இன்னும் அதிகமாகலாம். அப்படி இல்லைன்னா 21 நாட்கள் எடுத்துக்கோங்க. அதுவும் இல்லை அப்படின்னா 30 நாட்கள் வரைக்கும் எடுத்துக்கலாம். ஆனால் இந்த ஓமத்தோட அளவு மட்டும் கரெக்டாக எடுங்க. 2 கிராம் மட்டுமே போதும், அதிகமாக எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அடுத்ததாக என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். செகண்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த திராட்சை பழத்தை வச்சு தான் பார்க்க போகிறோம். விதை உள்ள இந்த கருப்பு திராட்சையை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் நல்லா ஒரு 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு, எப்போதும் நான் சொல்கிற மாதிரி தான், அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. வினிகரும் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஒரு 2 ml வரைக்கும் ஊற்றிட்டு தண்ணீர் ஊற்றி ஒரு 10-15 நிமிஷம் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நான் இப்போ அந்த மாதிரி தான் கழுவி எடுத்திருக்கேன். இதை நீங்கள் எடுக்கும்போது உங்கள் உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை கரைக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு நபர் 500 கிராம் அரை கிலோ அளவுக்கு இந்த திராட்சை பழங்கள் சாப்பிட்டாங்க அப்படின்னாலே போதும், உடலுக்கு தேவையான எனர்ஜியும் அவங்களுக்கு கிடைக்கும், கொழுப்பும் அவங்களுக்கு கரைஞ்சி வெளியேறிடும். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான பழம் தான் நமக்கு இந்த திராட்சை பழம். இதை நீங்கள் பெரும்பாலும் ஜூஸ் பண்ணி குடிக்கிறதை விட உமிழ்நீரோடு சேர்த்து நீங்கள் வாயில் போட்டு நல்லா மென்று நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்னும் நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். தினமும் காலையில் நீங்கள் வெறும் வயிற்றில் இதை நீங்கள் சாப்பிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து உங்களுக்கு அந்த கொழுப்பு கரையிற வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு பழம் தான், அதனால் நமக்கு சைடு எஃபெக்ட் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்க முடியாது. தாராளமாக நீங்கள் சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். அடுத்ததாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துருவோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த கற்றாழை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு மடல் நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி சுத்தமான நல்லா ஃப்ரெஷ்ஷான லீஃபாக எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுக்கும்போது இந்த பகுதிகளில் உங்களுக்கு மஞ்சள் நிறத்தில் ஒரு திரவம் வெளியேறும். அதனால் நீங்கள் கொஞ்சமாக தண்ணீரில் இப்படி தலைகீழ வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா சாதாரணமாக நீங்கள் இந்த யூஸ் பண்ணுற மாதிரி சைடில் இருக்கிற இந்த முள் பகுதியெலாம் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற பல்ப்பு மட்டும்தான் நம்ம எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். இதுவும் நம்ம எப்படி ப்ராப்பராக இந்த ஜூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா கற்றாழை அப்படிங்கிறப்போ நம்ம சும்மா அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது, அதுக்கும் ஒரு மெத்தட் இருக்குது. இப்போது அந்த மாதிரி இதை நம்ம ஜூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது பெரும்பாலும் நம்ம முக அழகுக்கு தான் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளில் நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் இது கொழுப்பை கரைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு முக்கிய பங்கு வகிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாது. இதை மட்டும் நம்ம எடுத்து பயன்படுத்த போகிறது கிடையாது.
இது கூட இன்னும் 2 பொருள் சேர்த்து தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அதில் முதல்ல நம்ம எடுத்துக்கிறது இந்த இஞ்சி. இஞ்சியும் கூட உங்களுக்கு உடலில் இருக்கிற அந்த நச்சு பொருட்களை வெளியேற்றுறதுக்கும் கூடவே கொழுப்பை கரைத்து உங்களுக்கு வெளியேற்றுறதுக்கும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அந்த கொழுப்பை கரைக்கிறதுக்கு ஒரு தூண்டுதலான ஒரு பொருள் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா இந்த இஞ்சியை சொல்லலாம். இப்போது இந்த இஞ்சியும் எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஒரு மடல் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன துண்டு, கிட்டத்தட்ட 1 இன்ச் அளவுக்கு நீங்கள் இஞ்சி எடுத்துக்கோங்க. கூடவே கல் உப்பு நீங்கள் போட்டுக்கோங்க. இதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு நீங்கள் அதிகமாக சேர்க்கக்கூடாது. இந்த மூணையும் சேர்த்து நல்லா ஜூஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அதை நம்ம எத்தனை நாளைக்கு குடிக்கணும், எவ்வளோ குடிக்கணும் அப்படிங்கிறதே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ இதை நம்ம ஜூஸ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். இதை நல்லா நம்ம இப்போது ஜூஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் 15 நாட்கள் நீங்கள் எடுத்துக்கோங்க. குடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி கசப்பாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். கண்ணை மூடிட்டு நீங்கள் குடிச்சிருங்க. 15 நாள் நீங்கள் தொடர்ந்தே எடுங்க. இந்த மாதிரி மருந்துகள் நீங்கள் எடுக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் எண்ணெயில் பொரித்த உணவை சாப்பிடாதீங்க. கொழுப்பு நிறைந்த பொருட்களை அதிகமாக நீங்கள் எடுத்துக்காதீங்க. முக்கியமாக இறைச்சி அந்த மாதிரிலாம் நீங்கள் அதிகமாக எடுக்காதீங்க. தேவையான அளவுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த 30 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கு அதிகமாகவும் வேண்டாம், குறைவாகவும் வேண்டாம். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கல்லீரலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு கரைந்து வெளியேறுவதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இன்னும் என்ன மாதிரியான மருந்து வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லாம் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.